அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய ஃபஸ்ல், அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்பு செய்ய வேண்டிய சுன்னத்துகளை பற்றி நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து வாஹியா என்ற துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்பு ஓதுவார்கள். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து அதில் ஊதிக்கொண்டு குல் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவையும், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவையும், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவையும் ஓதி தனது இரு கை கரங்களையும் ஊதி தன் உடல் முழுவதும் அதை தேய்த்துக் கொள்வார்கள். முதலில் தலையிலும், பிறகு முகத்திலும், பிறகு உடலில் முற்பகுதி அனைத்திலும் எட்டிய அவளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடவி கொள்வார்கள். அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சி என்ற அந்த குர்ஆன் வசனத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொண்டு பிறகுதான் உறங்குவார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான முறையாக இருக்கிறது. நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன் எவ்வாறு செயல்பட்டார்களோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.